Hey guys, I'm Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருக்கணும்னு நம்புறேன். இன்றைக்கு நான் உடைய பற்றி பேசலாம் என்று இருந்தால், லேர்ன் டு ப்ரே, ஜெபிக்க கற்றுக்கொள். வேதாகமத்திலிருந்து ஒரு சிறிய சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கின்றேன். இதை நீங்கள் வாசிக்க விரும்பினால் லூக்கா பதினோராம் அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஏசப்பா ஒரு நாள் ஜெபித்து விட்டு வரும்போது அவருடைய சீஷர்கள் ஒருவர் அவர்கிட்ட வந்து கேட்கின்றார், இயேசுவே எங்களுக்கு ஜெபிக்க சொல்லித்தாரும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி ஏசப்பாவோடு இந்த சீஷர்கள் எப்பொழுதுமே இருந்தாங்க. அதனால அவர் என்ன செய்கின்றார், ஏன் செய்கின்றார், எப்படி செய்கின்றார், இதை எல்லாவற்றையும் பார்த்தார்கள். அவர் ஊழியம் செய்ய ஆரம்பித்ததுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர் எப்படி வாழ்ந்தார் என்று சகல காரியமும் சீஷர்களுக்கு தெரியும். அதனால அவர்கள் ஒரு காரியத்தை நன்றாக நோட் பண்ணினார்கள். அதனால தான் அவர்கள் ஏசப்பாவினிடத்துல, ஏசப்பா எங்களுக்கு அற்புதங்கள் அடையாளங்கள் செய்வதற்கு வல்லமை தாங்க, எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பணக்காரனாக்குங்க அப்படின்னு சொல்லி எதையுமே கேட்காம அவர்கள் என்ன தெரியுமா கேட்டார்கள்? எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாருங்கள் என்று சொல்லி. ஏனென்றால் ஜெபிப்பதன் மூலம் கிடைக்கும் வல்லமை, ஜெபிப்பதனால் கிடைக்கும் அந்த ஆசீர்வாதம், ஜெபிப்பதனால் கிடைக்கும் அந்த ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் இடையிலான அந்த உறவு, ஜெபிப்பதன் ரகசியம், இதை சீஷர்கள் புரிந்து கொண்டார்கள். இதை அவர்கள் அவதானித்தார்கள். ஏசப்பா ஜெபித்து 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 செய்த சகல காரியங்களையும் இவர்கள் அவதானித்ததுனால இவர்களும் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். அப்பொழுதுதான் ஏசப்பா பரமண்டல ஜெபத்தை சொல்லிக் கொடுத்து இதை போல ஜெபியுங்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கும் இப்படித்தான் காய்ஸ். ஏனென்றால் வாழ்வில் எங்களுடைய அநேகருடைய வாழ்க்கையில ஜெபம் குறைவாக இருக்கின்றது. சில பாஸ்டர்ஸ்மார் சொல்லுவாங்க, ஜெபம் இல்லாத வாழ்க்கை கூரை இல்லாத வீடு போல. அப்படித்தான் அநேக வாலிபர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது இந்த நாட்கள்ல. ஜெபம் மிகவும் மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஏன் ஜெபிக்க வேண்டும், யாரோடு ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், ஜெபம் செய் அப்படின்னு சொல்லி. வாலிபர்களாய் நாங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எப்படி வார்த்தை போடணும், என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி நான் சொல்லுவேன். அந்த அந்த அர்த்தத்துல நான் சொல்லவில்லை. நாங்கள் யாருமே சின்ன பிள்ளை இல்லை. எங்களுக்கு நன்றாகவே ஜெபிக்க தெரியும், எங்களுக்கு நல்லாவே பேச தெரியும். ஆனால் நாங்கள் அதை எப்பா எவ்வாறு செய்ய வேண்டும், யாரோடு செய்ய வேண்டும், ஜெபம் என்றால் என்ன, இதன் ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் காய்ஸ். முதலாவது ஜெபம் என்றால் நாங்கள் ஆண்டவரோடு பேசுவது. கடவுள் எங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து பார்க்கும் அந்த தருணம், எங்களுக்கும் கடவுளுக்கும் இடையிலான அந்த நேரம் தான் அந்த ஜெபம். அந்த ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? நாங்கள் எங்களுடைய முழு இருதயம், சிந்தை, ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஃபோக்கஸோடு ஆண்டவரிடத்திலே திறந்து அவரிடத்திலே நாங்கள் எங்களுடைய வாயிலை திறந்து ஜெபிக்கும் போது அவர்களுடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்த்து எங்களுடைய துதிகளை ஏறெடுத்து எங்கள் ஜெபங்களுக்கு கருத்தாய் செவி கொடுப்பார்.
ஜெபிக்க வேண்டும் ஏனோ தானோ என்று சொல்லி அம்மா சொல்லிட்டான்னு சொல்றதுக்காக இல்லாமல், நாங்கள் விரும்பி ஆண்டவரோடு பேசுவதற்கு நேரம் ஒதுக்கும் போதும் அவர் எங்கள் அருகே வந்து எங்கள் ஜெபங்களை கேட்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். இந்த ஜெபத்தினால் எங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். தேவனுடைய பிரசன்னம் எங்கள் மேல் பிரகாசிக்கும். அவருடைய வல்லமை எங்களுக்குள்ளே விளங்கும். அவருடைய கிருபை, அவருடைய கனம், அவருடைய ஐஸ்வர்யம் எங்கள் மேல் தங்கும். இவ்வாறான ரகசியங்களை சீஷர்கள் அன்றைக்கு புரிந்து கொண்டதுனால அவர்கள் ஜெபிக்க கற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நாங்கள் அந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் guys. ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம நாங்கள் ஜெபிப்பதற்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே அளவு வேதம் வாசிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கறி இல்லாமல் சோறை சாப்பிட முடியாது, சோறு இல்லாமல் கறியை சாப்பிட முடியாது. சோறும் கறியும் இருந்தால் தான் அது திருப்தியான ஆகாரம். அதுபோலத்தான் ஜெபமும் வேத வாசிப்பும் இருந்தால்தான் அது நாங்கள் திருப்தியாக ஆண்டவருக்கு கொடுக்கின்ற அந்த நேரம். ஜெபிப்பது நாங்கள் ஆண்டவரோடு பேசுவது, வேதம் வாசிப்பது ஆண்டவர் எங்களோடு பேசுவது. இதை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டவர்களாய் நடக்க வேண்டும். இன்றைக்கு நான் எதை குறித்து பேசலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த காரியத்தை ஆண்டவர் உணர்த்தினார். ஏனென்றால் வாலிபர்கள் அநேகம் பேர் அவருடைய வாழ்க்கையிலே ஜெப ஜீவியம் இல்லாமல் இருக்கின்றார்கள், வேத வாசிப்பு இல்லாமல் இருக்கின்றார்கள், வேத வாசிப்பதற்கான முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள், ஜெபிப்பதற்கான முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள். இதை ஆண்டவர் ஞாபகப்படுத்த விரும்புகின்றார். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். மிகவும் குறுகிய காரியம், சின்ன ஒரு விஷயம். ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும். அதை நாங்கள் உண்மை உத்தமத்தோடும் ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் கண்ணியமாகவும் செய்ய வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் எங்கள் மனதின் விருப்பங்களை நிறைவேற்றுவார், எங்கள் வாழ்க்கையிலே பிரகாசிப்பார், அவருடைய வல்லமையை எங்கள் மேல் காண்பிப்பார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து ஆண்டவரோடு கிட்டி சேருவோம். அவருடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.